இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, தந்தையுடன் அனுசரித்து செல்லவும். எதிர்காலம் குறித்த கவலைகள் தோன்றி மறையும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும். மற்றவர்களை பரிந்துரை செய்வதை தவிர்க்கவும். ரிஷப ராசி நேயர்களே, அரசு பணிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். விருப்பமான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, மனை சார்ந்த வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் மேம்படும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, சொத்து விற்பது வாங்குவதில் லாபமான சூழல் அமையும். புதிய மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். பயணம் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். கன்னிராசி நேயர்களே, பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். துலா ராசி நேயர்களே, குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் நலத்தில் கவனம் வேண்டும். கடன் சார்ந்த சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். வியாபாரத்தில் யதார்த்தமான லாபங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உயர்கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்களே, செயல்களில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழல் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். உடல் நலத்தில் ஏற்ற இரக்கம் ஏற்படும். நெருக்கடியான சூழல்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். மீனராசி நேயர்களே, மனதை உறுத்திய சில கவலைகள் குறையும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் மேம்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை மேம்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.